அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது பக்தனுக்காக செங்கல்லை தங்கமாக்கிய திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவிலை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த கோவிலின் பெயர் திருப்புகலூர் அக்னீஸ்வரர் கோவிலாகும். இந்த கோவிலானது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருப்புகலூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரமானது காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் நடை திறந்திருக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகும். இது அக்னி தேவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததால் அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் மூலவராக அக்னீஸ்வரர் இருக்கிறார். இறைவியாக கருங்கார் குழலி அம்மன் இறைவியாக வீற்றிருக்கிறார். இங்கே மூலவருக்கு வாஸ்து தோஷம் போக்கும் அருகம்புல் மாலை பெருமளவில் சாத்தப்படுகிறது. நாம் பெருமளவில் கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்போம். அப்படி கஷ்டப்பட்டு கட்டியிருந்து நமக்கு வாஸ்து தோஷம் ஏற்பட்டு அந்த வீட்டில் குடியிருக்கும் வாய்ப்பை இழப்போம். பணம் அதிகளவில் இருப்பவர்கள் அந்த வீட்டை அப்புறப்படுத்திவிட்டு மீண்டும் ஒரு நல்ல வீட்டை கட்டிவிடுவார்கள். பணம் இல்லாதவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் இந்த அக்னீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து முறையாக வழிபாடு முறைகளை கடைபிடித்து நீங்கள் அருகம்புல் மாலை சாத்தி வழிபட வேண்டும். மேலும் நம் மக்கள் புதிதாக வீடு கட்டுபவர்கள் 3 செங்கற்களை எடுத்து வந்து இந்த கோவிலின் நேர் எதிரே வைத்து பூஜை செய்கின்றனர். இந்த பூஜையில் கோவில் நிர்வாகமே ஏற்படுத்தி தருகிறது. இந்த பூஜை செய்யப்பட்ட இந்த செங்கற்களை வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் உங்களுக்கு இந்த வாஸ்து தோஷம் விரைவில் நீங்கும். மேலும் கோவிலின் தல வரலாறு. தேவார பாடல் இயற்றிய சுந்தரர் சிவபெருமானின் தீவிர பக்தர் ஆவார். அவர் பங்குனி உத்தரத்தின் போது சிவபெருமானுக்கு மற்றும் இறைவிக்கு வஸ்திரம் அணிவித்து அங்கு இருக்கும் மக்களுக்கு உணவு படைத்து அந்த பூஜையை சிறப்பாக செய்வார். மேலும் இந்த விழா வந்தாலேயே சுந்தரர் மிக பெரும் சிறப்பாக இந்த பங்குனி உத்தர திருவிழாவை நடத்தி விடுவார். ஒரு சமயம் இந்த திருவிழா வரும்போது பண கஷ்டம் அதிக அளவில் இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தார். அவர் தவித்தபடியே திருப்புகழ் என்ற ஊருக்கு வந்தடைந்தார். அப்பொழுது இந்த ஆலயத்தில் திருப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. எங்கே பார்த்தாலும் மணலும் செங்கற்களும் கொட்டியபடி இருந்தது. அப்பொழுது மிகவும் களைப்புடன் இருந்த சுந்தரர் அவர்கள் தலைக்கு செங்கல்லை வைத்து மணலை படுக்கையாக்கி உறங்கிக் கொண்டிருந்தார். சிவபெருமானின் பூஜை நாம் எப்படி நடத்துவது என்ற சிந்தனையிலேயே உறங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு கனவு அவருக்கு வந்தது.
தன் மனைவி சிவபெருமானுக்கு பங்குனி உத்திர பூஜை செய்வதற்கு பெரும் செலவாகுமே, அதற்கான காசு எங்கே என்று மனைவி கேட்டார். அப்பொழுது கனவில் இருந்து திடுக்கென கண்முழித்தார். சுந்தரர் அவர்கள் தலைக்கு வைத்திருந்த செங்கற்கள் அனைத்தும் தங்க கட்டிகளாக மாறியிருந்தது. இதனை கண்டு சுந்தரர் அவர்கள் பெருமகிழ்ச்சி கொண்டார். இதனால் தான் இந்த தலம் வாஸ்து தலமாக கூறப்படுகிறது. இந்த அக்னீஸ்வரர் கோவிலுக்கு வந்து இறைவனுக்கு வஸ்திரம் அணிவித்து அம்பாளுக்கு புடவை சாய்த்தி இருவரையும் மனதார வணங்கிவிட்டு வீடு கட்டுபவர்கள் மற்றும் ஏதேனும் தொழில் தொடங்குபவர்கள் மற்றும் ஏதேனும் முயற்சி செய்பவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து அருகம்புல் மாலை சாத்தி இறைவனை மனதார வணங்கிவிட்டு செல்கின்றனர். அப்படி சென்றால் வீட்டு வேலை மிக விரைவாக சிறப்பாக நடைபெறும் என்பது இந்த கோவில் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் காசு இல்லாமல் சபரிமலைக்கு எப்படி மாலை போடுகிறார்களோ ஐயப்பன் எப்படியாவது தன்னை காண அழைத்து வந்து விடுவார் என்ற நம்பிக்கையில் மாலை போடுகிறார்கள். இது நிறைவேறுகிறது. அதுபோல வீடு கட்டுபவர்களும் தொழில் தொடங்குபவர்களும் ஏதேனும் முயற்சிகளில் ஈடுபடுபவர்களும் இந்த அக்னீஸ்வரர் கோவிலுக்கு வந்து அம்பாளையும் தரிசித்துவிட்டு அக்னீஸ்வரரையும் தரிசித்து விட்டு சென்றால் உங்கள் பணி விரைவில் முடிவடையும். இந்த இறைவன் அக்னீஸ்வரர் ஆனவர் நமக்கு செல்வங்களை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வழங்குவார். இப்போது இந்த கோவிலின் சிறப்பாகும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.